ஸ்பெஷல் இன்றைக்கு?
இன்றைக்கு நம்மளோட பர்த்டே.
எத்தனை வயசு ஐயாக்கு?
74.
74. அனுப்பினவங்க சொன்ன விஷயம், அவங்க லைஃப்பில் நீங்கள் ரொம்பவே முக்கியமான ஒருத்தங்க, உங்களோட ரொம்ப நெருக்கமாக இருக்கிற ஒருத்தர் தான் அனுப்பியிருக்கிறாங்க இதை.
ஆ. ம். ஆஹா.
அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அவங்களுக்கு ரொம்பவே மரியாதைக்குரிய ஒருத்தர் வந்து சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
அவங்க விஷ் பண்ணது நீங்கள் வந்து நோய் நொடி இல்லாமல் இன்னும் நீண்ட காலம் வாழணும்னு சொல்லி விஷ் பண்ணியிருக்கிறாங்க.
சரி. மருமகன் அனுப்புனார்.
மருமகனா?
ம்.
எங்கே இருக்கிறாரு அவர்?
அவர் லண்டன்.
லண்டன்லாம் இருக்காங்க.
இல்லை, அவளுக்கு ரொம்ப தேங்க்ஸ்ன்னு தான் சொல்லணும். பெரிய சந்தோஷம்.
இந்த உலகத்துல நல்ல உள்ளம் படைச்சவங்களுக்கு பாவம் கிடையாது, புண்ணியம் கிடையாது, பெரிய ஜாதி கிடையாது, சின்ன ஜாதி கிடையாது. குடுக்கிறவன் பெரிய ஜாதி, குடுக்காதவன் சின்ன ஜாதி, அவ்வளவுதான்.
ஹாய், வணக்கம். Batticaloa for the charming one surprise delivery. இப்போ நாங்கள் வந்து வாழைச்சேனைக்கு போய் கொண்டிருக்கிறோம். தன்னுடைய பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கும் ராமையா அங்கிளை தான் நாங்கள் இப்போ சந்திக்க போகிறோம். அவங்களோட பிறந்த நாளுக்காக அவங்கள ரொம்பவே நேசிக்கிற ஒருத்தங்க வந்து அவங்களுக்கான பரிசுகளை வந்து அனுப்பி வச்சிருக்கிறாங்க. ஆனால் அது யாருன்னு அவங்களுக்கு சொல்லவே கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ வாங்க, இந்த சர்ப்ரைஸை ராமையா அங்கிள் எப்படி ஃபேஸ் பண்ண போறாருன்றதை பார்க்கலாம். வணக்கம் ஐயா, எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். நல்லா இருக்கும்.
ஓகே, நாங்கள் Batticaloa for the charming one surprise கிஃப்ட்லேருந்து வந்திருக்கிறோம்.
எங்க?
மட்டக்களப்புல இருந்து.
சரி சரி.
என்ன ஸ்பெஷல் இன்றைக்கு?
இன்றைக்கு நம்மளோட பர்த்டே.
எத்தனை வயசு ஐயாக்கு?
74.
74. உங்களோட பர்த்டேக்காக உங்களை ரொம்பவே நேசிக்கிற ஒருத்தங்க வந்து கிஃப்ட் அனுப்பியிருக்கிறாங்க.
ம். சரி.
முதல்ல எங்களுடைய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் உங்களுக்கு.
Thank you. வாங்க.
நீங்க பக்கத்துல பரவாயில்ல.
சரியில்லை.
யார் இருக்கும் அதில் வச்சுருங்க. யார் அனுப்பியிருப்பாங்க?
6 பிள்ளை.
பிள்ளைகளா? எத்தனை பிள்ளைகள் ஐயாக்கு?
2 பேர்.
2 பேர். எங்க இருக்கிறாங்க 2 பேர்?
ஒரு ஆள் பிரான்ஸில், ஒரு ஆள் லண்டன்.
ம், லண்டன். எத்தனை வருஷம் அவங்க அங்கே போய்
ஒரு ஆள் போய் 2009 ஒன்று, அடுத்த ஆள் 2018.
வந்தாங்களா? போயிட்டு இப்போதைக்கு வரல.
இல்லை, வரல. அவ மகள் வந்துட்டு போயிருக்கா.
ஓகே. ஆனால் அவங்க அனுப்பலையே. இது
ம்.
அனுப்பினவங்களுக்கு உங்க மேல ரொம்ப மரியாதை இருக்குது. உங்களோட என்ன சொல்ல, ரொம்ப நெருக்கமான ஒரு உறவு தான் உங்களுக்கு இது அனுப்பியிருக்கு. யாரா இருக்கும்? இன்னொரு கிஃப்ட்டும் இருக்குது, இதையும் வாங்கிடுங்க.
ம்.
ஓப்பன் பண்ணி பாருங்க, என்ன இருக்கும்?
சஸ்பெண்ட் மருமகன் அனுப்புகிறார் இல்லையா?
மருமகனா? எங்க இருக்கிறாரு அவரு?
அவர் லண்டன்.
லண்டன்லாம் இருக்காங்க.
ஓப்பன் பண்ணோம்.
ஓப்பன் பண்ணுங்க, ஓப்பன் பண்ணுங்க, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க. அம்மாட்ட கொடுத்துருங்க. அம்மா பக்கத்துல இல்லைங்க. ஓப்பன் பண்ணி பாருங்க. அது
எப்படி
வேற யாரும் இல்லையா உங்களுக்கு இது அனுப்புறதுக்கு?
வேற
பிள்ளைகளை விட்டு
ஆஸ்திரேலியாவில் நம்மளோட மகன்
அக்கடா
மகன் மூலம் ஒருத்தர். யாரெல்லாம் விஷ் பண்ணாங்க காலையில உங்களுக்கு?
இங்கத்தி ஆக்கள் தான் மிஸ் பண்ணுவாங்க.
இங்கே உள்ளவங்க எல்லாம் மிஸ் பண்ணாங்க.
வேற ஒருத்தர் விஷ் பண்ணது.
என்ன
இங்க யாராவது இருக்காங்களா உங்களுக்கு சொந்தக்காரர்கள்?
பிள்ளையெல்லாம்
இந்தியாவில்
இங்க Batticaloa ல
Batticaloa ல இருக்காங்க நிறைய பேர்.
அவங்க யாரும் அனுப்ப மாட்டாங்களா?
அவங்க யார் சொல்றது?
ஒருவேளை ஆண்டி தான் அனுப்பினாங்களோ தெரியல.
ஓ
சரி, அது இன்னொரு கிஃப்ட் இருக்கு, இதை நீங்க ஓப்பன் பண்ணுங்க. கவனம், உங்களுக்கு ரொம்பவே பிடிச்ச ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட்.
இது யார் பண்றது?
யார் அனுப்புவா? அப்ப உங்களுக்கு பிடிச்சதெல்லாம் அனுப்பியிருக்கிறாங்க.
சிவகுமாரா இருக்கும்.
எங்க இருக்கிறாரு அவரு?
ஜெயகாந்த்
ஜெயகாந்தா. கொஞ்சம் சஸ்பெண்ட்.
சரி, இந்த கிஃப்ட் எல்லாம் வந்து சந்தோஷமா உங்களுக்கு?
ஓ சந்தோஷம்.
எவ்வளவு எதிர்பார்த்தீங்களா யாராவது கிஃப்ட் வரும் இன்னைக்கு?
இல்லை எதிர்பார்க்கல.
சரி, அனுப்பினவங்க யாரோ யாரோ அனுப்பியிருக்கிறாங்க, என்ன சொல்லுவீங்க அவங்களுக்கு?
இல்லை அவங்களுக்கு ரொம்ப தேங்க்ஸ்ன்னு தான் சொல்லணும். பெரிய சந்தோஷம்.
அனுப்பினவங்க சொன்ன விஷயம், அவங்க லைஃப்பில் நீங்கள் ரொம்பவே முக்கியமான ஒருத்தங்க, உங்களோட ரொம்ப நெருக்கமாக இருக்கிற ஒருத்தர் தான் அனுப்பியிருக்கிறாங்க இதை.
ஆ. ம். ஆஹா.
அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அவங்களுக்கு ரொம்பவே மரியாதைக்குரிய ஒருத்தர் வந்து சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
அவங்க விஷ் பண்ணது நீங்கள் வந்து நோய் நொடி இல்லாமல் இன்னும் நீண்ட காலம் வாழணும்னு சொல்லி விஷ் பண்ணியிருக்கிறாங்க.
சரி. ம்.
ஸோ இந்த பர்த்டே வந்து உங்களுக்கு ரொம்பவே சிறப்பாக இருக்கணும்னு சொல்லியும் சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
ஸோ அவங்களுக்கு நீங்கள் வேறு ஏதாவது சொல்ல விரும்பினா, உங்கள் பிள்ளைகள், உங்களோட மருமக்கள், இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராக வேணுமாலும் இருக்கட்டும்.
இல்லை, அவங்களுக்கு எங்களை வாழ்த்துக்கள்.
அதுதான் ஏன்னா உங்களை இந்த வயசுக்கு நீங்கள் வாழ்த்துறது வந்து அவங்களுக்கு இன்னும் நல்ல விஷயங்களை கொடுக்கும். சந்தோஷமா இருங்க எப்போவுமே.
ஓ.
நீங்களும் ஆண்டியும் சந்தோஷமா இருங்க, நோய் நொடி இல்லாமல். நாங்களும் உங்களுக்கு விஷ் பண்ணுறோம். ஹாப்பி பர்த்டே. ரொம்ப நன்றி.
ஒரே ஒரு வரம் தான் கேட்டுக்கிட்டு இருக்கேன். ஒரே ஒரு வரம். அது என்ன தெரியுமா? என்னை சுத்தி இருக்கிற என் நண்பர்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும். அதை பார்த்து நான் சந்தோஷப்படணும்.